தம்பி இன்னும் நானே வீடு எடுத்துக்கிறேன். வணக்கங்க. இந்த பூமியை இதெல்லாம் டிரைவரு அப்படி கேட்பீங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த பூமி இருக்குங்க. இதாண்ட தோப்புங்க. அந்த அளவுக்கு நாட்டு மரங்க, ஜம்முன் செம்மண் பூமி, அழகான காப்புங்க, நல்லா ஸ்கொயராக இருக்குங்க. ஒரு போர் இருக்குங்க, ரெண்டு ஒரு கிணறுக்கு போருங்க, கட் ரோடு ஃபேஸுங்க. நல்ல ரோடு பாருங்க, பைக்கு போகிறது ரோடுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு, ரெண்டு போருங்க, ஃப்ரீ சர்வீஸ் இருக்குங்க. அருமையான காப்புங்க, நல்லா பராமரிப்புங்க. சுற்றிலும் தோப்பு இருக்குங்க. இதில் வாழை மரத்து வாழைக்கன்று தோப்பு இருக்குது. பின்னாடி பார்த்தீங்கன்னா லெஃப்ட்லேயும் தென்னந்தோப்புங்க, நல்லா காப்புங்க. அதே மாதிரி இதுக்கு ரைட் சைடு பார்த்தீங்கன்னா அங்கே வெள்ளாமை மக்கத்தில் வெள்ளாமை பண்ணுறாங்க. அருமையான பூமிங்க. தனி சோர்ஸு ஜம்முன்னு இருக்குங்க. நீங்கள் வாங்கினா சுற்றிலும் ஃபென்சிங் போட்டுங்க, ஜம்முன்னு ஃபார்ம் ஹவுஸ் கட்டி, இல்லை 5 மூலை ஃபார்ம் ஹவுஸ் கட்டி ஜம்முன்னு செட் பண்ணலாங்க. நிறைய பேர் கேட்டுருங்க, ஃபார்ம் ஹவுஸ் கட்டி பூமி கேட்டுருங்க, அவங்க செட்டாக இருக்குங்க. அது இல்லாமல் இன்னும் நிறைய பேர் ப்ரைவேசியாக பூமி கேட்டுங்க. அதாவது ஊரடி பூமி இல்லாமல் இது ஊரடி பூமி அதுக்கும் ஒரு 5 மினிட் வருங்க. இந்த ஜம்முன்னு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் சொல்கிறாங்க. மண்ணை பாருங்கள், நம்ம செம்மண் பூமிங்க. நம்ம ஒரு 30 நல்லா பூமி நல்லா பராமரிப்பு. இப்போ உரம் போட்டு பார்த்துருங்க, உரம் போட்டு தண்ணி விடல, அடுத்த தண்ணி விடு இப்போ போட்டிருக்கேன். நல்லா பூமிங்க. வாங்க, சொல்கிற விலை பார்த்தீங்கன்னா ஏக்கர் ஏக்கர் எழுதி வச்சுங்க, இருந்து கொஞ்சம் வாங்கி தருங்க. இதில் கிணறு கிணறுங்க, இந்த கிணறுங்க, கிணறு அது ஆளுங்க, நல்லா தண்ணி சோர்ஸ் இருக்குங்க. செம்மு பூமிங்க, நல்லா வெள்ளாமைக்கு ஏற்றவங்க. நம்ம ஃபென்சிங் போட்டு செப்பரேட் பண்ணி நல்லா பண்ணலாங்க. கிணறுங்க, கிணறுங்க. வாங்க, கொஞ்சம் வாங்கி தரேன் உங்களுக்கு. மேடம் மறந்துங்க மறந்துங்க மறந்துங்க. ஸ்லோ போங்க, ஸ்லோ போங்க, ஸ்லோ போங்க. எல்லாமே நல்லா பச்சைங்க, காப்பு பாருங்க.